சேவல் இரண்டும் சண்டை போட்டு கொண்டது. நான் தான் கோழிகளுக்கெல்லாம் தலைவன் என்று ஒரு சேவலும், இன்னொரு சேவல் இல்லை இல்லை நான் தான் கோழிகளுக்கு தலைவன் என்று சொன்னது. மற்ற கோழிகளெல்லாம் நீங்கள் இரண்டு பேரும் சண்டை போட்டு அதில் யார் வெல்கிறீர்களோ அவர்கள்தான் எங்களுக்கு தலைவர் என்று சொல்லிவிட்டது. உடனே இரண்டு சேவலும் முரட்டுத்தனமாக சண்டை போட்டு கொண்டிருந்தது. அதில் ஒரு முரட்டு சேவல் ஒரு சேவலை அடித்தே கொன்று விட்டது. உடனே அந்த சே சேவல் சந்தோஷத்தில் ஆஹா ஓஹா, இனிமே நான் தான் கோழிகளுக்கு தலைவன், என்னை அசைச்சிக்க அடிச்சிக்க யாராலும் முடியாது என்று தலைகணம் பிடித்து அங்கு இங்கு ஓடி திரிந்து ஒரே குதூகலமாக இருந்தது. அதாவது சந்தோஷத்தின் உச்சிக்கே சென்று ஒரு கூரை மேல் ஏறி குதிகலித்தது அந்த சேவல். ஆஹா ஓஹா என்று சத்தம் போட்டுக்கிட்டு நான் தான் ஆளு, நான் தான் ஆளு என்று நான் நான் என்று கருவத்தோடு அலக்களித்து ரெக்கையெல்லாம் விரித்து தடபுட தடபுடன்னு ஆடிக்கிட்டு ஒரே சந்தோஷ கு குஷியில் இருந்தது. அந்த கூரையின் அருகே பருந்து ஒன்று பறந்து வந்தது, கழுகு. உடனே இந்த சேவலை பார்த்தது. அந்த கழுகு சேவலை பிடித்து கொண்டு சென்றது. நன்றி.